மடையன் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம யாரை பார்த்து சொல்லுவோம்? பொதுவா முட்டாள்தனமா பேசுறாங்க இல்லையா, அவங்கள தான் நம்ம மடையன் சொல்லுவோம். ஆக்சுவலா இந்த வார்த்தைக்கு ஒரு மிகப்பெரிய மகத்துவம் உண்டு. என்னன்னா, அந்த காலத்துல தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுது இல்லையா, அந்த தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும்போது அதை கரெக்டா வடிகால் விட்டு அதை வந்து மடையை அடைப்பது இல்லைன்னா மடையை திறந்து விடுவது, இந்த ரெண்டு விஷயத்த சொல்றேன். ஸோ இதை வந்து உயிரை பணையை வச்சு தண்ணீருக்குள்ள நீச்சல் அடிச்சுட்டு போய் அந்த வேலையை செய்யறவங்க தான் மடையர்கள் அப்படிம்பாங்க. இது வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லி இந்த மாதிரி ம- மனைவி மக்கள் எல்லாத்தையும் புரிய வச்சுட்டு அவங்க போயிடுவாங்க. போனவங்க பல பேர் இது வரைக்கும் வந்ததாக சரித்திரம் இல்லை, வந்தவங்க ரொம்ப சில பேர் தான். அப்படி எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம நாட்டுக்காக விவசாயத்துக்காக போராடி செஞ்ச இந்த காரியம் இருக்குல்ல, அப்படிப்பட்ட உன்னதமான மனிதர்களை தான் அந்த காலத்திலேயே மடையர்கள்னு சொல்லுவாங்க. ஆனா மடையர்களை இந்த காலத்துல எப்படி ரிலேட் பண்றாங்கன்னா, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு வேலையை செய்றியா, நீ ஒரு மடையன்டா அப்படின்னு ரிலேட் பண்ணிடுறாங்க. அது காலப்போக்குல மருவி மருவி முட்டாள்தனமா அடே மடையா அப்படின்னு திட்டுற வார்த்தையா வந்து அது பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த வார்த்தையோட கிளாரிஃபை, இந்த வார்த்தையோட கிளாரிட்டி உங்களுக்கு வந்து கிடைக்கணுங்கிறது தான் இந்த வீடியோட நோக்கமே. ஸோ இன்னும் சொல்ல போனா இந்த வீடியோ மூலியமா நானும் ஒரு மடையன் தான், எந்த விதமான எதிர்பார்ப்பும் எனக்கு இல்லை, நோக்கம் மட்டுமே. நன்றி.